ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா அனைத்து ராசிக்குமே ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. சரிங்களா? அது ஃபுல்லாக நம்ம பார்ப்போம். அதுக்கு நம்முடைய சேனலை நம்ம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. ஏன்னா நம்ம இந்த வீடியோ முழுசாக பார்த்தா உங்களுக்கு நான் கடைசியாக வந்து லக்கண பலனும் நட்சத்திர பலனும் சொல்லியிருக்கேன். அதோட முழு பலனை நீங்கள் பெறலாம். அதனால் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பார்க்க போகிறோம் ஆகஸ்ட் மாதம். இந்த கடக ராசி அன்பர்கள்னால் எடுத்துக்கிட்டாவே எப்போவுமே வந்து ஒரு மனதிலே ஒரு மாற்றங்கள் விரும்பக்கூடியவர்கள். எப்போவுமே வந்து என்ன பண்ணுவாங்க, அதீதமாக மன மாற்றம் உண்டு. எப்போவுமே தாய் தந்தையோட பாசமாக இருக்கக்கூடியவங்க, அன்பாக இருக்கக்கூடியவங்க. சரிங்களா? போயிட்டு நம்ம வந்து என்ன உதவி கேட்டாலும் செய்வாங்க. அன்பால் அவங்களோட காரியம் சாதிச்சுக்கலாம். அதே கடகராசி அன்பர்களுக்கு கிரக சேர்க்கைகள் எப்படின்னு பார்ப்போம். கடக ராசியிலே புதன் சூரியன் இருக்காங்க. ராசிக்கு 2 லட்சம் சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கார். ராசிக்கு 3ல் கேது இருக்கார். ராசிக்கு 8ல் பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கார். ராசிக்கு 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் போகக்காரன் ராகு இருக்கிறார். ஆமாம், 11ல் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருக்காங்க. 12ல் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இன்றைய நிலையில் இருக்கார். சரிங்களா? இப்போது நம்முடைய இந்த கோல்சாரம் பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கிரகங்கள் வாங்கிய சாரநாதன், அதாவது நட்சத்திரக்கால், அதை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி தான் அவங்க எல்லா பலனும் செய்யணும். அவங்களுடைய உத்தரவு இல்லாமல் செய்ய முடியாது. அப்போ நம்ம பார்க்கும்போது புதன் சுயசாரத்தில் இருக்கார், சூரியன் ஆயிலியம் ரெண்டு பேருமே ஒரே சாரத்தில் இருக்காங்க. சுக்கிரன் உத்திரத்தில் நிற்கிறார், கேது கஸ்தத்தில் நிற்கிறார், சனி பூரட்டாதியில் நிற்கிறாங்க, ராகு உத்திரட்டாதியில் நிற்கிறாங்க. குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசீலம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கார். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி சந்திரசாரம் வாங்கியிருக்கார். இதுதான் உங்களுடைய கிரக சேர்க்கை. பொதுவாக உங்கள் ராசிநாதன் நம்ம இங்கே எடுத்துக்க முடியாது. ஏன்னா ராசிநாதன் வந்து அடிக்கடி மாட்டே 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். அப்போ அதே மாற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். பார்த்தீங்களா? சரிங்களா? இவங்களுக்கு வந்து எப்போவுமே என்ன கிரகங்கள் ஒரு நாளைக்கு 2.25 நாள் தான் ஒரு ராசி. அப்போ அடுத்தடுத்து போயிட்டே இருப்பாங்க. ராசி நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது. அப்போ உங்கள் ராசி இருக்கக்கூடிய கிரகங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ புதனும் சூரியன் இருக்காங்க. ஆயிலியம் புதனோட சாரத்தில் நிற்கிறார் சூரியன். அப்போ வந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய புதன் சேர்க்கை பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவோம். சாமி, இந்த புத ஆதித்ய யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு படிப்பிரிவை கொடுக்கக்கூடிய யோகம், படிப்பினே கொடுக்கும். யாராக இருந்தாலும் நீங்கள் கிரகத்தை நீங்கள் ஒரு ஜாதகம் எடுத்து வச்சுருந்தீங்க, செக் பண்ணிங்க எல்லா ஜாதகத்துலையும் யாருக்கெல்லாம் சூரிய புதன் சேர்க்கை இருக்கோ அவங்க எல்லாருக்குமே வந்து என்ன ஆகுது, ஒரு டிகிரி வரைக்கும் படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துரும். எங்கே இருந்தாலும் அவங்க டிகிரி முடிச்சிருவாங்க.
அது என்ன கோர்ஸ் படிக்கிறாங்க என்னவோ அதோடைய லக்கண லக்கணாதிபதியை பொறுத்து, கிரக சேர்க்கையை பொறுத்து, ஆனால் டிகிரியும் படிப்பாங்க. அத்தகைய ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அப்போ கல்வியிலே மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பினை, ஒரு தேர்ச்சினை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கல், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மளிகை கடை, சுயதொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும். அவங்களாம் அரசாங்க அனுகூலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அரசு அனுகூலம் கிடைக்கும், அரசு லோன் கிடைக்கும், அரசு டெண்டர் கிடைக்கும். இந்த மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களே ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. சரிங்களா? அப்போ அரசு ஆதாயம் உண்டு. அது உத்தியோகமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அரசு உதவிகள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன வீடு போட்டிருக்க சாமி, கையில் காசு இல்லை, திடீர்னு வருவார் தலைவர், என்னாச்சு கையில் காசு இல்லை, கட்டி கட்டி போட்டு முடிஞ்சு சில லோன் வீடு போட்டு தரேன், இந்த மாதிரி விஷயங்கள். சரிங்களா? அப்போ அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை ஏதோ ஒரு வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பீங்க, எழுதி போட்டிருப்பீங்க, கிளிக்கே ஆயிருக்கா, அது அது அந்த சான்று வைக்கல, இந்த சான்று வைக்கலன்றவாங்க. இப்போக்கி எழுதி போடுவீங்க, இந்த மாதம் டக்குன்னு ஓகே ஆயிரும். ஸோ அது மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட எந்த ஸ்கீமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுலேயும் 2ல் சுக்கிரன் இருக்கார். சரிங்களா? உங்களுக்கு என்ன 2ல் சுக்கிரன் 4 11க்கும் அதிபதியாக இருக்கிறார். அதனால் வீடு கட்ட யோகம் உண்டுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக வீடு கட்டுவீங்க. வீடு வாசல் அமையதும் எப்படியோ ஒரு வகையில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இல்லை வீடு மாற்றங்கள், வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வேறு வீடு மாறுறது, இல்லை வாடகை வீட்டில் இருந்துட்டு சொந்த வீடு கட்டுறது, ஏதோ ஒரு வகையில், இல்லை பூர்வீகத்தில் போய் வீடு கட்டுறது, இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது. அதே போல் 8ல் சனி வக்ரமாக இருக்கார். சரிங்களா? 7ஆம் அதிபதியையும் 8ஆம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு வக்ரமாக இருக்கார். அதுவும் பூரட்டாதி குருசாரம் வாங்கியிருக்கார். குருசாரம் வாங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரிங்களா? அது 8ல் இருக்கிறனால உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் நஷ்டம், திடீர் ஒன்று கண்டிப்பாக உண்டுங்க. அதே போல் 9ல் ராகு இருக்கிறார். வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைக்க நினைக்கக்கூடிய கண்டிப்பாக வெளிநாடு போங்க. ஏன்னா சனி 8ல் வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு போனீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமான லாபங்களையும் அதீதமான செல்வங்களையும் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்குது. அதே போல் 11ல் குரு செவ்வாய் குருமங்கள யோகம், கண்டிப்பாக தன சேர்க்கை ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். அதாவது சுய தொழில் நீங்கள் தொடங்குவீங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு தங்க ஆபரணத்தில் வந்து முதலீடு பண்ணுறதோ, இல்லை சொந்தமாக நகைக்கடை வைக்கிறதோ, இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க. சில பேர் ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க, அடுத்த இன்னொரு ஃபேக்ட்ரி ஆரம்பிப்போமா, அதாவது சில பேர் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸில் முன்னேற நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அதனுடைய தாக்கம் வந்து என்ன ஆகும், உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். சரியா? அதே போல் இந்த ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலுமே கண்டிப்பாக ஒரு முன்னேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். அதே ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் குருமங்கள யோகம், குருமங்கள யோகங்கிறது உங்களுக்கு செல்வ செழிப்பையும் மத்தியிலே உங்களுக்கு கௌரவத்தையும் புகழையும் கொடுக்கும். சரியா? அதுவும் குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கிறது அருமையான ஒரு அமைப்பு. உயர்ந்த பதவிகள் தேடி வரும். இதான் குருமங்கள யோகம். சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களும் சுய சாதகம் இருக்குது, அந்த சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்கணங்கள் உயிர், சந்திரன் உடல், அதே போல் தசா புத்தி தான் நல்ல நேரம். அப்போ தசா யார், புத்திநாதன் யார், தசாநாதனை கேட்டு தான் புத்திநாதன் செயல்படுவான். சரிங்களா? அப்போ புத்திநாதன் யார், புத்திநாதன் என்ன சாரம் வாங்கியிருக்காரு, இதெல்லாம் பார்க்கணும். அப்போ நம்ம என்ன முடிவு எடுக்கணும், நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சா, கிரகங்கள் இங்கே எந்த பாவத்திலும் தசை நடத்துது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எதுவுமே கரெக்டாக அமையாதான். அதுக்கு தான் சொல்லுவாங்க ஆண்டவன் சொல்லுவாங்க, அதாவது எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நல்ல நேரம் வந்துச்சுன்னா ஒரு செகண்டில் எல்லாமே மாறிடும். திடீர்னு பணக்காரனவங்க இருக்காங்க, ரொம்ப உயரத்தில் செல்வ செழிப்பான திடீர்னு டவுன் ஆனவங்க இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க உலகத்தில். அப்போ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்துருச்சுன்னா எதுவுமே எந்த பிரச்சனையும் நம்ம எதுவும் பண்ணாது. அப்போ அதுதான் அந்த கிரக, அதுக்கு தான் நம்ம குழப்பமான நேரத்தில் ஒரு தொழில் தொடங்க போகையில், ஒரு கல்யாணம் பண்ண போய் நம்ம ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம எதை செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வராது. அதனால தான் நீங்கள் அதை வந்து நான் பார்த்துக்க செய்யுங்க, ஒரு வழிகாட்டுதலின் பேரில் செய்யுங்க. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கும். அதே போல் நம்ம அக்கலம் சொன்னால் இப்போ கடக லக்கணமாக பிறந்தீங்க அப்படின்னா லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாக சனி வருவாள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவி வந்ததுக்கு அப்புறம் வருமானம் இருக்கும். மனைவி வர்ற மனைவி கூட சம்பாதிப்பாங்க. அதே போல் இந்த கடக லக்கணத்துக்கு ரெண்டாவது சூரியன் வருவதனால வருமானங்கள் உண்டு, அரசு சார்ந்த வருமானங்கள் உண்டு. அதே மூணாம் அதிபதியாகவும் உங்களுக்கு புதன் வருவால சிறந்த தகவல் தொடர்பு துறையில், சரிங்களா, தகவல் தொடர்பு துறை, பிஸ்னஸ் இதெல்லாம் உங்களுக்கு அதிக ஈடுபாடுகள் கொடுக்கும் கடலக்கணக்காரங்களுக்கு. அதே போல் உங்களுக்கு கடலக்கண நாலாம் அதிபதி பதினொன்றால் வீடு வாசல் கண்டிப்பாக ஒரு லாபத்தை கொடுக்கும். வீடு மூலமாக உங்களுக்கு வீடு வாசல் வந்து கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் ஐந்தாம் அதிபதியாக செவ்வாயும் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாம் அதிபதி வரனால கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டு. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் அவராலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதே போல் ஆறாம் அதிபதியாக குருவும் எட்டு ஒன்பதாம் அதிபதி குருவும் வருவதால் கண்டிப்பாக வர வேண்டிய தன அருள் தாராளமாக இருக்கும். ஏன்னா அவரும் நல்லதாக செய்வார். லக்கணத்துக்கு என்ன அவரும் பாக்கியாதிபதி. சரிங்களா? தனருணமாக இருந்தாலும் அது பாக்கியாதிபதியும் நன்மையை செய்வார். அதே போல் 7 8க்கும் வந்து சனி பகவான் வர்றதுனால அஷ்டமசனி காலங்களில் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற காலங்களில் பயப்படணும். அப்போ அஷ்டமசனி காலங்களில் யார் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சனி பலமிழந்திருக்காரோ அவருக்கு மட்டும்தான், மற்றவங்களாம் கிடையாது. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி வரால உங்களுக்கு கண்டிப்பாக மண்ணுமனை யோகம் கண்டிப்பாக உண்டுங்க. அதே போல் உங்களுக்கு லாபாதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அப்போ வண்டி வாகனத்தை முன்னிட்டு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ கடகலக்கணத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, அவங்க எப்பவுமே வந்து மத்திய அரசு அனுகூலம் உண்டு. சரிங்களா? மத்திய அரசு தொடர்பு அனுகூலம் கிடைக்கும். அதே போல் கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க, வந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா சனி சந்திரன் சேர்க்கை கண்டிப்பாக வருமானம், மனைவி வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. ஆனால் மனைவி வந்து இறுக்கமாக பிடிப்பாங்க, பணம் காசு விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. அந்த மனைவி தான் கடகலக்கணக்காரர்களுக்கு இது கடக ராசிக்குமே பொருந்தும். அதே போல் இந்த நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இதில் கடகராசியில் பார்த்தீங்கன்னா பூச 4ஆம் பாதம், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச 4 பாதம். சரிங்களா? அதே போல் ஆயிலியம் 4 பாதங்கள், இதெல்லாம் சேர்ந்தால் தான் வந்து கடகராசி. அப்போது இந்த புனர்பூச குரு சாரம் பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க. நீங்கள் வந்து குரு பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு, தீப ஜோதி வழிபாடு தான் செய்யலாம். அதே போல் பூசடத்தில் பிறந்தவங்க சனி ஆதிக்கம் பெற்றவர்கள் உடல்நிலையில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. உடல்நிலையில் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூச நட்சத்திரக்கார கால பைரவர் வழிபாடு செய்யணும். சரிங்களா? கால பைரவர் வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலை மாற்றங்கள், திடீர் வருமானம் இதெல்லாமே கிடைக்கும். அதே போல் அதில் ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆதிசேஷனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அப்போ ஆதிசேஷனுடைய வழிபாடு செய்வது மிகச் சிறந்தது. அதில் ஆதிசேஷன் வழிபாடு வந்து இப்போது புதன் சாரம் இருக்கிறனால புதனுடைய ஆதிக்கம் பெற்றதால கண்டிப்பாக கல்வி நிலையில் வந்து வேறு திறந்து போவீங்க. புதிதாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க, புதிதாக தொழில் தொடங்குவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். எப்பயுமே வந்து சாமர்த்தியக்காரர் கூடிய புதர் பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மனமகிழ்ச்சி கொடுப்பார். அப்போ ஆதிசேஷனை வழிபாடு செய்யுங்க இந்த ஆயில நட்சத்திரக்காரவங்க. சரிங்களா? அதே போல் கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். ஆயில நட்சத்திரம் பிறந்தவங்களாம் அதிகமாக கோபப்படுவீங்க. சரிங்களா? அந்த கோபம் வந்து உங்களுக்கு ஆகாது, கோபத்தை குறைச்சிக்கோங்க. அதனால் இந்த கடராசி அன்பர்களுக்கு அனைவருமே நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் பெறுவீர்கள். சரிங்களா?